வணக்கம். பல்சுவை பெட்டகம் உங்களை அன்போடு வரவேற்கிறது.
உறவுகளுக்கு இனிய இரவு வணக்கம். இது அறிவோம் தெளிவோம் வலம் வரும் நேரம். அன்பு உறவுகளே, அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சியிலே இன்று நாம் அறிந்து தெளிய இருக்கின்ற ஊர் முருகப்பெருமானுடைய ஐந்தாவது படை வீடு என்று அழைக்கப்படுகின்ற திருத்தணி. திருத்தணி என்ற ஊரின் பெயர் எப்படி வந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நமக்கே மிகவும் இன்பமாக இருக்கும். தணிதல் என்றால் குறைதல் அல்லது தீர்தல் அல்லது அடங்குதல் என்றெல்லாம் சொல்லலாம். எம்பெருமான் முருகன் சூரபத்மனோடு போரிட்டு அவனை அழிக்கின்றார். அப்பொழுது முருகப்பெருமான் சினத்துடன் இருந்ததாகவும் இந்த ஊரில் வந்துதான் அமைதி அடைந்து சினத்தை கொன்றதாகவும், ஆகவே சினம் தணிந்த இடம் ஆதலின் திருத்தணி என்று பெயர் பெற்றதாக ஒரு வரலாறு கூறுகிறது. மக்கள் தங்களுடைய கோபங்கள் தணிகின்ற இடம், தன்னுடைய கவலைகள் தணிகின்ற இடம், தங்களுடைய வேதனைகளும் உள்ள குமுறல்களும் தணிகின்ற இடம் ஆதலின் இதனை திருத்தணி என்றும் சொன்னார்கள். ஒருமுறை இந்திரன் அசுரர்களை பார்த்து அஞ்சி ஓடோடி வந்து எம்பெருமான் முருகனை இங்கு தரிசித்து அமைதி பெற்றதன் காரணமாக திருத்தணி என்றும் இந்த ஊருக்கு பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. நான்காவதாக ஒரு காரணமும் சொல்லப்படுகிறது. செருதனி. செரு என்றால் போர், தனி என்றால் தனிதல், போர் தனிதல். போரில் அல்லது போரிலே கலந்து கொண்டு ஆக்ரோஷமாக போரிட்ட வீரர்கள் எல்லோரும் கோபமும் தன்னுடைய ஆக்ரோஷமும் தணிந்த இடம் ஆதலின் இது செரு தனி என்ற ஊர் பிற்காலத்திலே மருவி திருத்தணி என்று மாறியதாகவும் கூறப்படுகிறது. இதை எல்லோருமே திருத்தணிகை மலை என்றும் சொல்லுவார்கள். தனிதலின் காரணமாக தணிகை, தணிகை மலை என்றும் இதனை கூறுவார்கள். முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளிலே திருத்தணி ஐந்தாவது படை வீடு. நன்றி சொந்தங்களே.
முருகனின் ஐந்தாவது படைவீடு திருத்தணி. அதை பற்றி இப்பொழுது தெரிந்து கொண்டோம் அல்லவா? மீண்டும் மற்றொரு ஒரு ஊர்களில் சுற்றி பார்ப்போமா? தற்சமயம் உங்களிடம் விடை பெற்றுக்கொள்வது உங்கள் தோழி ஷர்மிளா.